அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது முஸ்லிம் ஸ்டைல் mutton macaroni recipe தான். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு குக்கர்ல 1 டீஸ்பூன் நெய்யும் 4 டேபிள் ஸ்பூன் ஆயிலும் ஊத்திக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறம் 3 பெரிய வெங்காயத்தை நல்லா கொரகொரப்பா அரைச்சு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு பிறகு கொஞ்சமா புதினா சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ 3 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசனை போற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ 2 தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். 2 பச்சை மிளகாய், கொஞ்சமா கொத்தமல்லி போட்டு வதக்கிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 100 கிராம் mutton கைமாவை நல்லா கழுவி சேர்த்துக்கிறேன். இப்போ 2 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துட்டு அதோட வீட்டில் அரைச்ச பிரியாணி மசாலா 1 டீஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நான் அரை கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. தேங்காய் பால் சேர்க்கறதால மக்ரூனி நல்லா க்ரீமியா டேஸ்டியா இருக்கும். நான் அரை கிலோ மக்ரூனி எடுத்திருக்கேன். அதுக்கு 1 லிட்டர் தண்ணி சேர்த்துட்டு மக்ரூனியையும் சேர்த்துக்கிறேன். இப்போ 2 விசில் விட்டு ப்ரெஷர் ஃபுல்லா ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா ருசியான மக்ரூனி ரெடி ஆயிருச்சு. இதை நீங்க பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சாப்பிடலாம், நைட்டு டின்னருக்கும் சாப்பிடலாம். வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.